ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமுமே ஒரு படிப்பினை தரக்கூடிய நிகழ்வை பார்த்துறோம். இன்னைக்கு நம்ம ரொம்பவே ஒரு முக்கியமான நிகழ்வை பார்க்க போகிறோம். மிகவுமே வேதனையான ஒரு நிகழ்வுன்னு தான் சொல்லணும். எத்தனையோ பேர் வந்து அநியாயமான காரியங்களெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களையெல்லாம் தட்டி கேட்கறதுக்கு இந்த உலகத்தில் ஆள் இல்லை. ஆனால் நியாயமான காரியத்தை செய்யக்கூடியவர்களுக்கு எவ்வளோ ஒரு சோதனை பாருங்க. அதுவும் அல்லாஹ்விடத்துல தொழுகக்கூடிய ஒரு தொழுகையாளிக்கு வந்த சோதனையும் பாருங்க. பைத்துல் முகதீஸ்ல தொழுதுட்டு இருந்த ஆலிமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இன்னைக்கு இஸ்ரேல் ராணுவம் வந்து கைது செஞ்சிருக்காங்க. நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த 2 வருஷமா பாலஸ்தீன்ல போர் போயிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். பாலஸ்தீன்ல போர் போயிட்டு இருக்குன்னு தெரியும். பாலஸ்தீன் அப்படின்னு சொன்னாலும் காசாவுடைய பகுதியில மட்டும்தான் போர் போகுது. மொத்தமா ஒரு நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா பல பகுதிகள், பல ஸ்டேட்ஸ் இருக்கும். ஆனா பாலஸ்தீனை பொறுத்தளவுக்கு இருந்த எல்லா இடத்தையுமே இஸ்ரேல் ஆக்கிரமிச்சிட்டாங்க. அங்க இருக்கிறதே ரெண்டே ரெண்டு இடம் தான். ஒன்னு காசா அப்படிங்கக்கூடிய ஒரு சின்ன ஊரும், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பேங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு ஊரும். 2 ஊர் தான் இருக்கிறாங்க. அதில் காசா அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரில் தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த இஸ்ரேல் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எதுக்காக சண்டை போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே அந்த இடத்தையும் என்ன பண்ணிடணும், இஸ்ரேலோட சேர்த்திடணுங்கிறதுக்காக சண்டை போடுறாங்க. அதில் இதுவரையும் வந்து 70,000 பேர் இறந்துட்டாங்க இந்த 2 வருஷத்துக்குள்ள. அதில் 30,000 பேர் குழந்தைகள் மட்டுமேன்னு சொல்றாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இவ்வளோ கொடுமையும் பண்ணிட்டு நம்ம சொன்னோமே இன்னொரு ஊர் வெஸ்ட் பேங்க்ன்ட்டு, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய புனித ஸ்தலமான மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கக்கூடிய ஊராக இருக்குது. அந்த வெஸ்ட் பேங்க் அப்படின்னு சொல்றது மேற்கு கரைன்னு சொல்லுவாங்க. அந்த மேற்கு கரை பகுதியில தான் அந்த பள்ளிவாசல் அமைந்திருக்குது. நமக்கு அல்லாஹுடைய ரசூல் வந்து சொன்னதே 3 பள்ளிவாசல்கள் இந்த உலகத்துல புனிதமானது. அந்த 3க்கும் நீங்க நாடி என்ன பண்ணலாம், பயணம் செய்து போகலாம், மற்ற எதுக்கும் பயணம் செய்து போக வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த 3ல ஒன்று மக்காவில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஹரம், அதே மாதிரி மதீனாவில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் நபவி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா அப்படின்னு சொல்லக்கூடிய பைத்துல் முகத்தீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பள்ளிவாசல். இதுதான் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணமான மிஹராஜ் பயணம் சென்ற பள்ளிவாசலாக இருக்கு. இந்த பள்ளிவாசல் தான் எங்க இருக்கு, பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய மேற்கு கரையில இருக்குது. மொத்தமா அந்த மேற்கு கரையில வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் மட்டும் இல்லை, யூதர்களும் வசித்து வராங்க. அந்த யூதர்களுடைய வேலையே என்னன்னா, அங்க முஸ்லீம்களை வந்து முழுசா வந்து விரட்டி விட்டுட்டு அந்த இடத்த பிடிச்சிடணும்னு தான். இப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே பாதி இடத்த வந்து யூதர்கள் வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க. மிச்ச பாதியை ஆக்கிரமிக்கிறதுக்கான வேலையை தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த 2 வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. போர் போறது என்னமோ வந்து காசா பகுதியில தான். ஆனாலும் இந்த வெஸ்ட் பேங்க் பகுதியிலையும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அப்பப்ப வந்து போருன்னு சொல்லாம ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இந்த இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்றாங்கன்னா இந்த பைத்துல் முகதீஸுக்கு வெளியே வந்து நின்னுக்கிறாங்க. நின்னுட்டு தொழுகவே விடுறதுல யாரெல்லாம் தொழுக உள்ள போறாங்களோ அவங்களையெல்லாம் வந்து மிரட்டிட்டு திட்டிட்டு கைதி பண்ணிட்டு இந்த மாதிரியான வேலைகள்ல ஈடுபடுறாங்க. அதுலயும் உள்ள போறவங்களுக்கு பெரிய ரூல்ஸ் போட்டு வச்சுட்டாங்க. எவ்வளவு பெரிய அளவுக்குன்னு பாருங்க, 60 வயசு கீழே யாருமே தொழுக போகக்கூடாது, அதுதான் ரூல்ஸ். 60 வயசுக்கு கீழே யாருமே போகக்கூடாதுன்னா அப்ப 60 வயசுக்கு மேல யார் இருப்பான்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அத்தனை 60 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய மக்களும் தொழுக வந்திருக்காங்க.
அதுல வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரே நேரத்துல ஜும்மாவை வந்து தொழுதுருக்காங்க. அதை பார்த்துட்டு இஸ்ரேல் இராணுவத்துக்கே வந்து ஆச்சரியமாயிருச்சு. நாம 60 வயசு கீழே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரூல்ஸ் போடுறதே எதுக்காகனா அவங்க யாருமே வரக்கூடாதுங்கிறதுக்காக தான். ஆனா 60 வயசுக்கு மேல இருக்கவங்க கூட வீட்டை விட்டு வெளியே வந்து ஜும்மா நாள்ல தொழுதுருக்காங்களேன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் இராணுவத்துக்கு பொறுக்கவே இல்லை. அதனால அவன் என்ன பண்றான்னா, அந்த தொழுகை வைக்கக்கூடிய இமாம் இருக்காங்க பாருங்க, அந்த இமாமை போய் கைது பண்றான். அந்த இமாம் வந்து அவர் என்ன பண்ணாருன்னு பார்க்கும்போது அவருக்கே வந்து கிட்டத்தட்ட 70க்கு மேல வயசு இருக்கும், ரொம்ப வயசான இமாமு. ரொம்ப நாளா அங்கதான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் இமாம் பண்ணிட்டு இருக்கிறனால அவர் என்ன பண்றாருன்னா ஜும்மா அன்னைக்கு மட்டும் தொழுகை வைக்க வருவாரு. தொழுது முடிச்ச உடனே துவா கேட்பாரு, பயான் சொல்லுவாரு. அந்த பயான்லயும் துவாலையும் அவர் எதை சொல்லுவாருன்னா இஸ்ரேல் இராணுவத்தை பத்தி தான் சொல்லுவாங்க. அவர்களுக்கு எதிராக நீங்க என்ன பண்ணுங்க, துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்திருக்காரு. அதை பார்த்துட்டு இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, வந்து அவரை பிடிச்சி கைது பண்ணி இழுத்துட்டு போயிட்டானுங்க. ஏற்கனவே அவரை வந்து என்ன பண்ணாங்க, கைது பண்ணிட்டு போய் ஒரு நாள் ஜெயிலில் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வயசானவருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அங்க இருக்கக்கூடிய இமாமுங்கிறதுனால சட்ட ரீதியாக மூவ் பண்ணி அவரை வந்து ஜெயில இருந்து வெளியே கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் 6 மாசம் தடை போட்டானுங்க. இந்த இமாம் வந்து அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாக்குள்ள நுழையவே கூடாதுன்னு சொல்லிட்டு 6 மாசம் கழிச்சு மறுபடியும் வந்து என்ன பண்ணாரு, ஜும்மா நாள்ல வந்து தொழுகை நிகழ்த்த வந்திருக்காரு. இப்பயும் வந்து ஒரு இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிராக பேசுறாருன்னு சொல்லிட்டு மறுபடியும் கைது பண்ணிட்டு போயிருக்காங்க. ஆனா அவருடைய ஈமான் பாருங்க, நம்ம ஏற்கனவே ஒரு தடவை வந்து தடை செய்யப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் அவர் யோசிக்கல. நம்மளுடைய கடமை இந்த உலகத்துல என்னவோ அதை நம்ம நிறைவேற்றணுங்கிறதுக்காக அந்த வயசுலயும் அவர் அதே வேலையவே ரெண்டாவது தடவை செஞ்சிருக்காங்க. நாமெல்லாம் தொழுகிறதுக்கு இங்க தடை செய்வதற்கு சைத்தானை தவிர யாரும் இல்லை. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தொழுகிறதுக்கு தடை செய்யறதுக்கு யூதர்கள் வந்து படைப்படையாக இருந்துட்டு இருக்காங்க. அதை மீறி வந்து பாலஸ்தீன மக்கள் ஈமானோடு இருந்து அவங்களுடைய கடமையை நிறைவேற்றி வராங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் சற்று சிந்திச்சு பார்த்தோம்னா நாம எந்த அளவுக்கு பலவீனமா இருக்கோம், நாம தொழுகைக்கு எப்படிலாம் ஜமாத்தை விடுறோம், ஃபஜ்ரை விடுறோம், அதே மாதிரி வந்து பார்த்தா குத்பாவை விடுறோம்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாலஸ்தீன மக்களை பார்த்தாவது நாம் அவர்களை போல ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு ஒரு முன்மாதிரியாக அவர்களை ஆக்கி வைத்திருக்கான். இன்னும் அவர்களுக்கு அல்லாஹ் வந்து சுதந்திரத்தை தருவானாக, அவர்களுடைய மஸ்ஜிதுல் அக்ஸாவை அவர்களுக்கு மீட்டு தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.